இன்றைய இறைவசனம் மத்தேயு ஆறாம் அதிகாரம் முப்பத்தி நாலாம் வசனம். ஆகையால் நாளைக்காக கவலைப்படாதீர்கள், நாளைக்கு நாளைக்குரிய கவலையுண்டு. ஒவ்வொரு நாளுக்கும் அதன் தீங்கே போதுமானது. பிரியமானவர்களே, உங்கள் வேலை, குடும்பம் அல்லது எதிர்காலம் பற்றிய கவலைகள் உங்களை அழுத்துகின்றனவா? இயேசு கிறிஸ்து சொல்கிறார், கவலைப்படாதீர்கள், உங்கள் தேவைகளை அறிந்திருக்கிறேன். நாளைய பயத்தை இன்று சுமக்க வேண்டாம். இஸ்ரவேலர்கள் வனாந்தரத்தில் இருந்தபோது அவர்கள் தினமும் மன்னாவை எடுத்துக்கொண்டார்கள். கடவுள் அவர்களுக்கு ஒவ்வொரு நாளும் தேவையான உணவை அளித்தார். ஆனால் அவர்கள் நாளைக்கு என்ன செய்வோம் என்று கவலைப்பட்டார்கள். கடவுள் அவர்களிடம் சொன்னார், நான் உங்கள் தேவைகளை அறிவேன், நீங்கள் என்னை நம்புங்கள். தாவீது ஒரு இளைஞனாக இருந்தபொழுது அவர் ஒரு பெரிய மிருகமான கோலியாத்தை எதிர்கொண்டார். அப்பொழுது அவர் கவலைப்பட்டாரா? இல்லை. அவர் தன் முழு நம்பிக்கையும் கடவுளிடம் வைத்தார். அவர் சொன்னார், கர்த்தர் என்னை காப்பார். தாவீது ஒவ்வொரு நாளையும் கடவுளின் அன்போடு எதிர்கொண்டார். அதனால்தான் அவர் வெற்றி பெற்றார். உங்கள் எதிர்காலத்திற்காக தேவன் ஏற்கனவே பாதையை தயாரித்து வைத்திருக்கிறார். உங்கள் தேவைகளை அவர் அறிவார். உங்கள் ஜெபங்களை அவர் கேட்பார். உங்கள் வாழ்க்கையை நடத்தி செல்ல அவர் தயாராக இருக்கிறார். நாம் தேவனில் நம்பிக்கை வைத்து இப்பொழுது சொல்லுவோமா? என் கூட சொல்லுங்க பாப்போம். ஏன் எதிர்காலம் தேவனுடைய கையில். திருப்பி சொல்லுங்க, என் எதிர்காலம் தேவனுடைய கையில். சூப்பர்ல. தேவன் கையில் இருக்கும்போது நம்ம ஏன் கவலை பண்ணணும்? அவர் பார்த்துப்பாரு இல்லையா? தாவீதை போல, இஸ்ரவேலர்களைப் போல நாமும் நம் வாழ்க்கையில் கடவுளின் வாக்குறுதிகளை நம்பலாம். ஒவ்வொரு நாளையும் அவர் அன்போடு நமக்கு தரும் சக்தியோடும் எதிர்கொள்ளலாம். நீங்கள் எந்த கவலையோ எந்த எதிர்பார்ப்போ வைத்திருக்கலாம். தேவன் உங்களுக்காக ஏற்கனவே வழி செய்து கொண்டிருக்கிறார். நம்பிக்கையோடு சொல்லுங்க ஆமேன்னு. நம்புறீங்கல்ல? ஓகே, நம்பிக்கையோட ஆமேன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. நம்பிக்கையுடன் இருங்கள், நாளைக்காக கவலைப்படாதீர்கள். தேவன் உங்களுக்கு முன்பாகவே நடந்து செல்கிறார். ஆம் பிரியமானவர்களே, நம் எதிர்காலத்தை அவர் பார்த்து கொள்வார். வாங்க, கவலைப்படாம வாங்க. இப்போ சேர்ந்து அவர்கிட்ட ஜெபிப்போம் வாங்க.
ஜெபம். பரலோக பிதாவே, உமக்கு சோத்திரம் செலுத்துகிறோம். நாங்கள் எவ்வளவு சந்தேகப்பட்டாலும் நீர் எப்போதும் எம்மை நேசிக்கிறீர். உமது வார்த்தைகள் எமக்கு நம்பிக்கையையும் சாந்தத்தையும் அளிக்கின்றன. கர்த்தரே, நாங்கள் அடிக்கடி கவலைகளில் மூழ்கி எதிர்காலத்தை பற்றிய பயத்தில் வாழ்கிறோம். ஆனால் நீர் எம்மை அழைக்கிறீர்கள். கவலைப்படாதீர்கள், நான் உங்களுடன் இருக்கிறேன். இந்த வாக்குறுதியை நாங்கள் நம்புகிறோம். எங்கள் கவலைகள் அனைத்தையும் உம்மிடம் ஒப்படைக்கிறோம். கோலியாத்தை எதிர்கொண்ட தாவீது போல எங்கள் சவால்களை உமது சக்தியோடு எதிர்கொள்ளும் தைரியத்தை தாரும். எங்கள் குடும்பம், வேலை, உடல் நலம் மற்றும் எதிர்காலம் பற்றிய அனைத்து கவலைகளையும் உம்மிடம் ஒப்படைக்கிறோம். எங்கள் நாளை உமது கைகளில் இருக்கிறது என்று நாங்கள் உணர்கிறோம். இயேசுவே, நீர் சொன்னது போல ஒவ்வொரு நாளுக்கும் அதன் தீங்கே போதுமானது என்று நாங்கள் அறிவோம். இன்றைய தினம் எங்களுக்கு தேவையான சக்தியையும் ஞானத்தையும் தாரும். உமது அன்புக்கும் கிருபைக்கும் வாக்குறுதிகளுக்கும் நன்றி ஆண்டவரே. எங்கள் வாழ்க்கையின் ஒவ்வொரு நாளையும் உமது பாதுகாப்பிலும் ஆசிர்வாதத்திலும் நடத்தும். இயேசுவின் நாமத்தில் பிரார்த்திக்கிறேன் மகா பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.
இன்று பிறந்த நாள், திருமண நாள் மற்றும் முக்கிய நாட்களை கொண்டாடுபவர்களை கடவுள் ஆசிர்வதிப்பாராக. தேர்வு எழுதும் நபர்கள், மருத்துவ அறிக்கைகள் மற்றும் தேர்வு முடிவுகளுக்காக காத்திருக்கும் நபர்கள், நிதி மற்றும் பிற பிரச்சனைகள் உள்ளவர்கள் பயப்பட வேண்டாம். கடவுள் உங்களுடன் இருக்கிறார். அவர் உங்களை ஆசிர்வதிப்பார். கர்த்தர் உங்களை மேன்மைப்படுத்துவாராக. உங்கள் விசுவாசத்தின் அடையாளமாக ஆமேன் என்று கமெண்ட் செய்யுங்கள்.